செந்தமிழ் ஆகம பாசுரங்கள் பாடி தேனாம்பேட்டை திடீர் விநாயகர் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா. சென்னை தேனாம்பேட்டை ஆலையம்மன் கோயில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு திடீர் விநாயகர் ஆலய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் நன்னீராட்டு விழா செந்தமிழ் ஆகம விதிகளின்படி ஆசான் சிவத்திரு உமாபதி மற்றும் திருமுறை இசைமணி வள்ளி உமாபதி ஆகியோர் செந்தமிழ் பாசுரங்களை பாடினர். உடன் மேலும் கிருபானந்த வாரியாருடன் இருபது வருடங்கள் பயணித்த சிவத்திரு கிருபாகரன், சிவத்திரு முத்தையன், சச்சிதானந்தன் ஆகியோர் ஆசியுடன் நடைபெற்றது. இதுகுறித்து செந்தமிழ் ஆகம அந்தணர் முத்தையன் தெரிவித்ததாவது: தேனாம்பேட்டை ஆலையம்மன் கோயில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு திடீர் விநாயகர் ஆலயம் முப்பத்தெட்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அநேக பக்தர்கள் தினமும் பூசித்து வணங்கக்கூடிய தலமாகும். ஆனாலும் இந்த ஆண்டுதான் ஆலயத்தை புனரமைத்து முதல் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த ஆலயத்தின் நன்னீராட்டு விழாவின் முக்கிய சிறப்பம்சம் யாதெனில் இங்கு முழுக்க செந்தமிழ் ஆகம பாசுரங்கள் பாடப்பட்டு குடமுழுக்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. செந்தமிழில் பாசுரங்களை பொதுமக்கள் எளிதாக புரிந்து மனம் உருகி அருள்மிகு திடீர் விநாயகரை தரிசித்து அருளாசி பெற்றனர். இந்த செந்தமிழ் பாசுர பாடல்களுடன் இனிவரும் காலங்களில் அனைவருக்கும் புரிந்த மொழியில் பாடி இறைவனை பூசிப்போம் என்றார்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கோவில் வந்து இரு முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்ன ப- பதினெட்டு வயசுல இருந்து சின்ன சின்ன பசங்களா இருந்து ஆரம்பிச்சோம். இப்போ வந்து எல்லாரும் வந்து பெரியவங்களாயிட்டாங்க. அவங்கவுங்க நன்மைக்கும் அவங்கவுங்க இதுக்கும் எல்லாருக்கும் நன்மை தி- செஞ்சிருக்காரு இந்த திடீர் விநாயகர். இது இது வந்து முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்து நாங்க கும்பாபிஷேகம், முதல் கும்பாபிஷேகம்.
இன்றைய தினம் நமது தேனாம்பேட்டை பகுதி ஆலையம்மன் கோயில் தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் திடீர் விநாயகப் பெருமானின் திருக்குட நன்னீராட்டு விழா மிக விமர்சையாக பக்தர்களின் பேராதரவுடன் திருப்பணி குழுவுடன் சிறப்பான ஒத்துழைப்போடும் இனிதே நடைபெற்றது. இந்த திருவிழாவிற்கான திருக்குட நன்னீராட்டு விழாவிற்கான ஆயத்த பூசைகளாக முதல் நாள் அஷ்டலட்சுமி பூஜையும், நேற்றைய தினம் கோபூசை, அதனைத் தொடர்ந்து விநாயகர் வெள்ளியும், நேற்று மாலை முதல் கால வேள்வி நடைபெற்றது. இன்று காலை இரண்டாம் கால வேள்விகள் நிறைவடைந்து திருக்குடங்கள் பவனி வந்து மிக விமர்சையாக திடீர் விநாயகர் பெருமான் விமானத்தை கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. இதற்கு இந்த பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களும் திருப்பணி குழுவும் நமக்கு இனிதே ஒத்துழைப்பு தந்து இந்த கும்பாபிஷேகம் இனிதே நிறைவேற அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதி மக்கள் மற்றும் இந்த சார்ந்த கிராமத்தை சார்ந்த மக்கள் அனைவரும் பொன்னோடு கல்வி பொருந்துமை ஞானம் போகமும் பொலிவரும் பெருநாளும் பின்னமில்லாது பெற்றிட வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருள்மிகு திடீர் விநாயகர் பெருமானின் திருவடிகளை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சிறப்பு தகவலாக இன்றைய தினம் நமது திடீர் விநாயகர் பெருமான் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்குட நன்னீராட்டு விழாவானது செந்தமிழ் ஆகம முறையில் இனிதே தமிழ் வேத விற்பனர்களுடைய அரிய வழிபாட்டுடன் இனிதே மக்களுக்கு எளியும் புரியும் வண்ணம் அனைத்து நிகழ்வுகளையும் எங்களுடைய ஆசிரியர் பெருமகனார் சிவத்திரு உமாபதி ஐயாரும் அவருக்கு உறுதுணையாக திருமறை ஓதுவார் மாமணி வள்ளி அம்மையார் அவர்களும் இனிதே நடத்தினார்கள். இதற்கு உறுதுணையாக திருவாளர் சிவத்திரு கிருபாகரன் ஐயா அவர்கள் கிருபானந்த வாரியார் அவர்களிடம் இருபது வருடங்கள் அவருடன் இருந்து பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். அவர்கள் இனிதே இந்த கும்பாபிஷேகங்களை முன்னின்று நடத்தினார். கூட உடல் உறுதுணையாக சதானந்தம் ஐயா அவர்களும் அடியேன் மா முத்தையன் அவர்களும் இந்த திருப்பணி இனிதே நடத்தினார். இதற்கு வாய்ப்பு தந்த இந்த திடீர் திருப்பணி விழா குழுவினர் அனைவருக்கும், அந்த திருப்பணியின் விழா தலைவராக இருந்த திருவாளர் ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய செந்தமிழ் ஆகம அந்தணர் குழுவின் சார்பாக, எங்களுடைய வேள்வி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து பொதுமக்களுக்கும் மகளிர் அணியினர் மற்றும் சிவனடியார்கள் அனைத்து குழந்தைகள் முதற்கொண்டு இங்கே ஒத்துழைப்பு நல்கினார்கள்.
பொதுமக்கள்.
அவர்கள் அனைவருக்கும் அவருடைய திருப்பாதங்களை வணங்கி நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் ஐயா. எங்க ஐயா திடீர் விநாயகர். நான் தாலி கட்டின அந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே இருக்கிறாரு. இன்னும் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நான் வரும்போதுல இருந்து சின்ன ஆலயமா ஒண்ணு இருந்தது. இப்ப நல்லா பெரிய ஆலயமா ஆகி நாங்க மக்கள்லாம் ஒண்ணு கூடி சேர்ந்து அவரை நல்லா பிரமாதமா அவர் எப்படி வளர்றாரு அதே மாதிரி நாட்டு மக்களை இவரு நம்பி இருக்கிற மக்களையும் வாழ வச்சு வளர வச்சு பார்க்கணும் ஐயா. நாங்க எங்க ஐயா எங்க ஐயா பேரு வரணும், மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பூரிப்பு கொடுக்கணும்.